Hi friends, welcome back to our channel. உங்கள் மணி பர்ஸில் பணம் நிரம்பி வழிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உங்கள் குடும்ப தலைவிகள் கையால் கொடுத்து இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி உங்கள் பர்ஸில் வைங்க. அப்புறம் பாருங்கள், உங்கள் மணி பர்ஸில் பணம் வந்து வைக்க முடியாத அளவுக்கு நிரம்பி வழியும். அது என்ன பொருள், நம்ம எந்த முறைப்படி வைக்க வேண்டும் அப்படின்றத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற டிப்ஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மணி பர்சில் பணம் நிரம்பி வழிய இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிச்சு சம்பளம் வாங்கி பர்ஸில் வைப்போம். அது வைக்கிறது தான் பேராக இருக்கும். ஸோ அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா மணி பர்ஸ் காலியாகிடும். இந்த மாதிரி மணி பர்ஸ் காலியாகாமல் வைக்கிறதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு மணி பர்ஸ் நிரம்பி வழிய நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பணம் வாங்கி ஒரு யாராச்சும் வந்து நம்மக்கிட்ட உதவியாக வந்து பணம்னு கேட்டால் நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், மணி பர்ஸை வந்து ஓப்பன் பண்ணி காமிப்போங்க. இங்கே பாருங்கள், எங்கள் பர்ஸில் வந்து பணமே இல்லை அப்படின்னு ஓப்பன் பண்ணி காமிப்போம். ஸோ அந்த மாதிரி யாரிடத்துலையும் நம்ம இந்த மணி பர்ஸை ஓப்பன் பண்ணி காமிக்கக்கூடாது. அதனாலேயும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த பர்ஸில் வந்து பணமே தங்காது. அடுத்தபடியாக என்னென்னா, நம்ம மணி பர்ஸில் வந்து பணத்தை தவிர வேறு எந்த வித பொருட்களையுமே வைக்கக்கூடாது. பணம் வந்து நம்ம மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படக்கூடியது. அதில் வந்து தேவையில்லாத நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பஸ் டிக்கெட்டு, நிறைய வந்து ஒரு முக்கியமான பில்லெல்லாம் இந்த பர்ஸுக்குள்ளே தான் வச்சுப்பாங்க. மாத்திரை ரெசிப்ட்டுகள், அடகு வைத்த பொருளோட ரெசிப்ட்டுகள், இந்த மாதிரியான ரெசிப்ட்டுகள்லாம் வச்சுப்பாங்க. அதெல்லாம் நம்ம வைக்கிறதுனால ஒரு நெகட்டிவான வைப்ரேஷனை ஏற்படுத்தும். அதனால நம்ம பர்ஸில் வந்து பணம் தங்குவதற்கு ஒரு தடையாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்கியமான ரெசிப்டெல்லாம் வந்து ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணம் சேர நம்ம மணி பர்ஸில் வைக்க வேண்டிய பொருள், நம்ம பணம் அதிகமாக நம் பர்ஸில் சேருவதற்கு நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருளான ஏலக்காய் நம்முடைய மணி பர்ஸில் வைக்க வேண்டும். எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயார் வாசம் நிறைந்த பொருள் தான் இந்த ஏலக்காய்ங்க. ஏலக்காய் விளக்கு, மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இந்த ஏலக்காயை வீட்டில் நீங்கள் வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் விளக்கேற்றும் போது உங்கள் வீட்டில் உள்ள குடும்ப தலைவியின் கையில் வைத்து மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக வைத்து அதனை அவர்களுடைய கையாலேயே நீங்கள் மணிப்பர்சில் வைக்க வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் மகாலட்சுமினா அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவிகள் தான் வீட்டினுடைய மகாலட்சுமி. எனவே தான் நீங்கள் குடும்ப தலைவிகளுடைய கையில் கொடுத்து இதனை வாங்கி வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிகமான அளவில் பணம் சேரும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யும் போது நம்பிக்கையுடன் செய்யும் போ செய்ய வேண்டும். நம்ம எண்ணம் செயலாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றாற் போல நம்ம மனதில் என்ன நினைத்து எந்த ஒரு பரிகாரத்தையும் எந்த ஒரு பூஜை முறையும் செய்கிறோமோ அதுவே நமக்கு பலனாக கிடைக்கும். எனவே நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு நம்பிக்கை உண்டு. எனவே நம்பிக்கையோடு செய்து பலனடைங்க.
இந்த மாதிரி டிப்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.